உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மீது போக்சோ வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதை பற்றியான ஒரு தெளிவான காணொலி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதிதாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தால் கண்டிப்பாக பகிருங்க. அதே மாதிரி நம்ம சேனலுடைய வளர்ச்சிக்கு ஏதாவது உதவணும்னு நினச்சிங்கன்னா அதையும் பண்ணுங்கள். சரி வாங்க காணொலிக்குள்ள போகலாம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நடிகர் விஜய் அவர்கள் கடந்த 3 வருடங்களாக தொகுதி வாரியாக, அதாவது மாவட்ட வாரியாக அல்ல, தொகுதி வாரியாக பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு தொகுதி வாரியாக பிரிச்சுக்கிட்டு அந்த தொகுதியில் ஒவ்வொரு அதாவது 1 முதல் 3 மதிப்பெண்கள் வரை அந்த தொகுதியில் அதிகமாக எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா பரிசு தொகை வழங்குறாங்க. அது நகைகளாக இருக்கட்டும், பரிசு பணங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவரால் இயன்றதை வழங்குறாங்க. அவரால் என்ன வேணாலும் இயலும், அதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் வழங்குறாங்க. அது பாராட்டக்கூடிய விஷயம் ஒன்று. பார்த்தீங்கன்னா யாருமே இப்போ அதிகமாக பண்ணுறது கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க தேவைக்காக, இது விஜய் அவர்கள் அவருடைய அரசியலுக்காக பண்ணாலுமே கூட நல்ல விடயம் தானே. ஏன்னா நிறைய மாணவர்கள் நம்ம முதல் மதிப்பெண் எடுத்தால் விஜய் அவர்களை பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அதற்காக உதவும். சரி, இதுக்காக அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இதை பற்றியான ஒரு விமர்சனம் வச்சுருக்காங்க. இந்த விமர்சனம் இன்னைக்கு விஜய் அவர்களை விமர்சிக்க கூடாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த செயலை விமர்சிக்கலாம். இவங்க அரசியலுக்காக பண்ணுறாங்க, இன்னும் வேறு ஏதாவது காரணம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை வச்சு விமர்சிக்கலாம். ஆனால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இப்படிலாம் பேசுவாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. அவர் மேலே பல விமர்சனங்கள் கண்டிப்பாக நமக்கு இருக்குது, எனக்கும் இருக்குது, கட்சி ரீதியாக இருக்குது. கொள்கை, அவர் வந்து தமிழ் தேசிய கொள்கை கையில் எடுத்தாலும் அவர் எந்த பக்கம் நிற்கிறாரு அப்படிங்கிற ஒரு கொள்கை எதிரியும் நமக்கு இருக்குது, கொள்கையில் கருத்து வேறுபாடும் நமக்கு இருக்குது. அதெல்லாம் இருந்தாலும் கூட அவர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு இருந்தது. ஏன்னா என்னதான் அவங்க திமுகவோட போய் கூட்டணி வச்சாலுமே ஒரு சில விடயங்களில் திமுக எதிர்த்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துலையும் பேசுகிறாங்க, பேட்டிலையும் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் போய் ஒன்று சேர்ந்துடுறாங்க, திமுக ஆதரவாக பேசுகிறாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் இன்னைக்கு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கருத்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நடந்தது. ஏன்னா இந்த இப்போ ஒரு அண்ணன் வேல்முருகன் அவர் விமர்சிக்கிறது பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் 2 கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. அதை விமர்சித்து அண்ணன் வேல்முருகன் அவர் ரொம்ப தரக்குறைவாக பேசியிருந்தார். பெற்றோர்களாக இருக்கட்டும், இல்லை அந்த குழந்தைங்களாக இருக்கட்டும், இல்லை விஜய் அவர்களாக இருக்கட்டும், இப்படிலாம் அவங்க பேசுவாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு விமர்சிச்சிருக்காங்க. அதை நான் பேச விரும்பல, அந்த காணொலியை நீங்களே பாருங்கள்.
இன்னைக்கு யாரோ சினிமாவில் நடிச்சிட்டு 2 படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், 2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு +2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
அப்படியே விஜய் அண்ணா, விஜய் நடிங்க, நடிச்சிருக்காரா பாராட்டுங்க, அஜித்தை பாராட்டுங்க, ரஜினியை பாராட்டுங்க, சரத்தை பாராட்டுங்க, என் பச்சை தமிழ் நம்முடைய சத்யராஜை பாராட்டுங்க. அதை விட்டுட்டு எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க? இதுவா தமிழ் சமூகம்? இதா தமிழருடைய பாரம்பரியம்? இதா வீரகுல பெண்கள் வாழ்ந்த மண் தமிழர் நிலம் என்கிறான்.
கண்டிப்பாக இந்த காணொலி இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம ஏன் இதை பற்றி பேசுகிறோன்னா, இன்றைக்கி அண்ணன் வேல்முருகன் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு, அதற்காக தான் இந்த காணொலி. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு அசிங்கமான ஒரு பேச்சு விஜய் அவர்கள் மீது வச்சதுக்கு பார்த்தீங்கன்னா தவெக தரப்புலேருந்து, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஆதித்ய சோழன் என்ற வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா தேசிய குழந்தை ஆணையரகத்தில் புகார் அளிச்சிருந்தாங்க இணையதளம் மூலியமாக. அது இன்னைக்கு தேசிய ஆணையரகம் பார்த்தீங்கன்னா குழந்தை தேசிய ஆணையரகம் ஏற்றுக்கிட்டாங்க. வழக்கு பதிவு பண்ணப்பட்டுருச்சு. எந்த வழக்குனா போக்சோ வழக்கு அண்ணன் வேல்முருகன் மீது பதிவு பண்ணப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழகத்திலேருந்து தேசிய குழந்தை ஆணையரகத்துக்கு மட்டும்தான் புகார் அளிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆளுநர் மற்றும் தமிழக சபாநாயகர் ஆகிய ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா தபால் மூலியமாக அண்ணன் வேல்முருகன் மீது பார்த்தீங்கன்னா புகார் அளிச்சிருக்காங்க. அதற்காக தாங்க இன்றைக்கி அண்ணன் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இது வெறும் புகார் தான், வழக்கு பதிவு தான் பண்ணியிருக்காங்க. அவருடைய எம்எல்ஏ பதவி பறி போகுமா, அவர் கைது செய்யப்படுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் நமக்கு தெரியாது. இதுக்கப்புறம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள், இதுக்கப்புறம் அவர் எப்படி நடந்துக்கிறாரு, எப்படி விசாரணை நடைபெறும் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க இது மற்றதெல்லாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள், நண்பர்கள், நண்பா நண்பிகள் எல்லாமே கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா உண்மையாகவே கண்டிக்கத்தக்கதுங்க. இந்த மாதிரிலாம் அண்ணன் வேல்முருகன் அவர் பேசுவாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்க்குற தமிழ் தேசிய ஆதரவாளர் யாருமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அதெல்லாம் நடக்குது. இப்படிலாம் பேசாதவங்க இன்றைக்கி இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது உண்மையாகவே நமக்கு சங்கடமாக இருக்குங்க. இன்றைக்கி தவெக தோழர்கள்லாம் அண்ணன் வேல்முருகன் அவர்களை விமர்சிக்கும் போது ஒன்று தவெக, ஒன்று தாவாக்கா, என்னத்தை சொல்ல, ரெண்டுமே டிவிகே, ரெண்டு டிவிகேக்குள்ளே சண்டை நடக்குது, அவ்வளோதாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.